Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துக்கூடிய ஆர்டர் பாருங்கள். பெங்களூர் kothuvalayal இருக்கக்கூடிய 6 கலர்ஸுமே அப்படியே எல்லா கலர்லேயும் ரெண்டு ரெண்டு கேட்டிருந்தாங்க. மொத்தம் வரக்கூடிய அதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கலர் அவைலபிள் இருக்குது kothuvalayal, Bangalore kothuvalayalல. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லையும் ரெண்டு ரெண்டு கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒவ்வொரு கலர் பேக் பண்ணாமல் ஒவ்வொரு கலர் பேக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே சேம் தான். ப்ளூ, இதுவும் ப்ளூ தான், ஒன்று பேக் பண்ணிட்டேன். இதுவும் க்ரீன் தான், ஒன்று பேக் பண்ணிட்டேன். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செட்டு பேக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு செட்டு வந்து பேக் பண்ண வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் இந்த 6 கலர் அவைலபிள் இருக்குது பாருங்கள் பெங்களூர் kothuvalayalல. பார்த்தீங்கன்னா டசன் 85 ரூபா வருது இந்த பெங்களூர் kothuvalayal பாருங்கள். இதில் 6 கலர் அவைலபிள் இருக்குது. Dark blue, green, sky blue, golden, red, maroon, இந்த 6 கலர் அவைலபிள் இருக்குது. இது நம்ம நிறைய வெளியில் காமிச்சிருக்கோம் அந்த கலர்ஸு. தேவைப்படுதுன்னா நீங்கள் ஒன்று ஒன்று கூட வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு ரெண்டு கூட வாங்கிக்கலாம், இல்லை ஒரு டஜன் மட்டும் போதுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பம் அப்படி வாங்கிக்கலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கலரு, 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது இதில். இது பாருங்கள், இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு இந்த பெங்களூர் kothuvalayal. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளைன் சைனிங் வளையலில் பாருங்கள், ப்ரௌன் கலர், இது டார்க் ப்ரௌன். இது உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியும், ஆனால் இது ப்ரௌனு. இதில் வந்து பிளாக் அவைலபிள் கிடையாது. இது வந்து ப்ரௌனு, டார்க் ப்ரௌன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் மாதிரி தெரியும், ஆனால் அது வந்து பிளாக் கிடையாது, ப்ரௌன் கலர் இது. இது பார்த்தீங்கன்னா 2.8ல் 4 டஜன் கேட்டாங்க, 4 டஜன் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். பிளைன் வளையல் இது தனியாக ஒரு 4 டஜன் மட்டும், இது 4 டஜன் மட்டும் ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா valaikappubangles, valaikappubangles 2.12 size, பெரிய சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, ஆரஞ்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ink blue, green, dark green, sky blue. இது பார்த்தீங்கன்னா 5 கலரு. நம்ம இந்த valaikappubangles பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பிரிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த பாக்ஸ்லேருந்து ஒவ்வொரு டஜன் எடுத்துகிட்டு 5 கலர் இதை பாருங்கள். சேம் இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கலர் வரும். நான் 5 கலர் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இது மாதிரி டபுள் டஜன் பேக்கிங்காக வரும், 2 டஜன் பேக்கிங்காக வரும். நம்ம கஸ்டமருக்கு வந்து ஒவ்வொரு டஜனாக பேக் பண்ணி பாதி பாதி எடுத்துகிட்டு பாதி பாதி இதில் அட்டை பாக்ஸில் வச்சுருக்கோம் பாருங்கள். இதான் உங்களுக்கு பாக்ஸில் கூட மூடியில் கூட அளவு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் பாக்ஸ்லேயே போட்டிருப்பாங்க பாருங்கள், 2.12 சைஸ்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த 2.12 இது இருக்கிறதே பெரிய சைஸு. இதுதான் லாஸ்ட் சைஸு 2.12. இதுக்கு மேலே அளவு கிடையாது. 2.10 இருக்குது, 2.12 இருக்குது. 2.12 இந்த வளகாப்பள்ளியில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. kothuvalayalல கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2.10 வரைக்கும் இருக்குது பாருங்கள். நம்ம இந்த பேக்கிங்கில் இருந்தால் வளகாப்பள்ளி பிரிச்சிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை இருக்கக்கூடிய 6 கலர் வேணால் ஒன்று ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி கஸ்டமர் கிட்ட 5 கலர் மட்டும் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு 2 டஜன் போதும், 3 டஜன் போதும்னு பாதி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பாதி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரி சேம் பபிள் ரப் கவர் போட்டு பேக் பண்ணிடுவோம். உங்களுக்கு kothuvalayalலே வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. kothuvalayal பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கலர் இருக்குது. சாதா கொத்து இருக்குது, ஒரிஜினல் கொத்து இருக்குது, சின்னது, பெருசு, பெரிய கொத்து, சின்ன கொத்துன்னு அவைலபிள் இருக்குது. அதில் உங்களுக்கு kothuvalayalல பார்த்தீங்கன்னா 2.10 வரைக்குமே அவைலபிள் இருக்குது. பெரிய சைஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2.12 ரொம்பவே பெருசு. நம்ம இது பாருங்கள், 2.12 சைஸ். இது ரொம்பவே பெரிய சைஸ். இதான் லாஸ்ட் சைஸ் 2.12. மெஷர்மெண்ட்லாம் இருக்குது, நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோ இருந்தாலும் டெலிவரி பண்ணும்போது இதோட மெஷர்மெண்ட் காமிச்சிடலாம். 2.12 தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். 2.12 அவைலபிள் இருக்குது. 2.10 வேணாலும் அவைலபிள் இருக்குது. வளகாப்பாளையிலே இருக்குது, கொத்து வளையலையும் 2.10 இருக்குது. கொத்து வளையல 2.12 கிடையாது, வளகாப்பாளையில் மட்டும் தான் 2.12. இப்போ rain drop collections, water drop collection வேணாலும் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். 2 டேஸ்க்குள்ள டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.